Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
மன அமைதி வேணுங்கிறது வந்து எப்படி பண்ணணும்னா, இது இது இடது கையை இப்படி வச்சுக்கணும், வலது கையை இப்படி கொண்டு வந்துடணும். கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா காதுல ஒயின்னு ஒரு சத்தம் கேட்கும், பேரிரைச்சல் இருக்கும். குறைஞ்சிட்டா காது கேட்காது. அப்போ மூச்சிறைப்பு நோய்கள் காற்று சக்தி அதிகமாயிட்டா வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது குறைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இழப்பு மாதிரி வந்துடும், மூச்சு விட முடியாது. பட் நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டீங்கனாலே ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், கேன்சர், அல்ல எந்த கேன்சராக இருந்தாலும் கொலஸ்ட்ரால் சிஸ்ட், நீங்கள் ஒன்றும் இல்லை அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாலே போதும். கட்டி வீக்கம் எதுவாக இருந்தாலும் பெண்கள், ஆண்கள், ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு, மொட்டிலிட்டி இல்லை, மகப்பேறு இல்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிர்கி முத்திரை சர்க்கரைக்கு அற்புதமான மருந்து.
இப்ப தியான முத்திரைகள் அதுவுமே கூட நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இப்ப வந்து மன அமைதியா இருக்கணும் அப்படின்னா எந்த முத்திரையை எந்த சமயத்துல செய்யறது நல்லது, எந்த கால நேரத்துல செய்யறது நல்லது?
மன அமைதி வேணுங்கிறது வந்து எப்படி பண்ணணும்னா, இது இது இடது கையை இப்படி வச்சுக்கணும், வலது கையை இப்படி கொண்டு வந்துடணும். இந்த கட்டை விரல் ரேகையில் வலது கையினுடைய கட்டை விரல் நுனி இருக்கணும். இப்படி நாற்பத்தி ஐந்து டிகிரிக்கு திருப்பிக்கணும். இந்த விரல்களை இப்படி மடக்கி இந்த விரல்களை இப்படி மடக்கணும்னா இப்படி பார்த்தீங்கன்னா இது லிங்கம், லிங்கத்தை சுற்றி இருக்கும் பாம்பு, அதன் மீது இருக்கும் பாம்பின் தலை. இதுக்கு பேர் மாய முத்திரை. மன அமைதி மட்டுமல்ல, பிரபஞ்ச மகாசக்தியையும் நமது இடத்திலே நமது சுற்றுப்புறத்திலே கொண்டு வந்து இதமான ஒரு அனுபவத்தை கொடுக்கும். பஞ்சபூத ஆற்றல் சமநிலைப்படும், நோய் நொடி இல்லாமல் வாழ முடியும். இது தியான ஆழ்நிலை தியானத்துக்கு நம்மளை அழைச்சிட்டு போகும். இதுக்கு பேர் மாய முத்திரைன்னு பேர். இது இல்லாமல் பஞ்சபூத முத்திரைகள் உண்டு. இந்த ஐந்து விரல்கள் ஏற்கனவே சொன்ன கட்டை விரல் நெருப்பு, ஆள்காட்டி விரல் காற்று, நடுவிரல் ஆகாயம், மோதிர விரல் நிலம், சுண்டு விரல் நீர். அதாவது இந்த கட்டை விரலோடு எல்லாம் ஒன்றிணைந்து நுனியில இருக்கணும். அப்போ தான் வந்து பிரபஞ்ச மகாசக்தி நம்ம உடம்புல சமநிலைப்படும். உதாரணத்துக்கு மண் சக்தி அதிகமாயிட்டா ஒரு ஏன் சமநிலைப்படணும்னு கேட்டோம்னா, சமநிலைப்பட்டுச்சுன்னா நோய் இருக்காது. சமநிலைப்படும் யுத்தியத்தான் முத்திரையாக கொடுக்குறோம். இப்போ நிலம் பார்த்தீங்கன்னா, நிலத்தோடு சார்ந்தது பார்த்தீங்கன்னா, நிலத்தில் என்னென்னலாம் கிடைக்குது? அமிலம், காரம், உப்பு, தங்கம் எல்லாமே கிடைக்குது. அதே மாதிரி மனிதனுடைய உடம்புக்குள்ளேயும் அமிலம், காரம், உப்பு எல்லாம் நாளமில்லா சுரப்பிகளின் மூலமாக சுரக்குது. ஸோ இந்த ஜீரண மண்டல கோளாறு, ஒரு சக்தி அதிகமாயிட்டா acidity, ulcer, jaundice, hepatitis B virus, cancer அதிகமாயிட்டா, இந்த மண் சக்தி குறைஞ்சு போயிட்டுன்னா ஜீரண மண்டலம் வேலை செய்யாது. அப்போ போட்ட உணவு அப்படியே செரிக்காமல் இருக்கும். வாந்தி, மயக்கம், அனிமியா இந்த மாதிரி வந்துடும். நீங்கள் விரல் நுனியை இப்படி ரெண்டு கைகளையும் இப்படி வச்சுட்டு முத்திரையை பாருங்க, இப்படி வச்சுக்கணும். விரல்கள் வளைந்திருந்தாலோ நம்ம உடம்புல ஏதோ குறை இருக்குன்னு அர்த்தம். விரல்கள் வளையாமல் இப்படி வச்சுக்கணும். சுவாமி சிலை போல் வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு பதினாறு நிமிடமாவது இப்படி வச்சுக்கணும். ரொம்ப நேரம் டைம் கிடச்சுன்னா தொட மேலே வச்சுக்கலாம். பதினாறு நிமிஷம் டைம் கிடச்சதுன்னா இப்படி வச்சுக்கலாம். இப்படி வச்சுட்டோம்னா நம்முடைய ஒரு நாளைக்கு நாற்பத்தெட்டு நிமிஷம் பண்ணணும். இப்போது நான் சொன்ன இத்தனை கோளாறுகளும் இதில் நீங்கும். அதே போல் அடுத்தது ஆகாயம். ஆகாயத்தோடு தொடர்புடையது கபாலம். நம்ம கபாலத்துக்குள்ளே என்ன இருக்குது? மூளை. மூளை நல்லா செயல்படணும், கண் பார்வை கேட்கணும், காது பேசுறது, சுவாசம் இதெல்லாமே இருக்குது. கபாலம் எலும்பினால் ஆனது. எலும்பு வகை நோய்கள் அனைத்தும் இந்த ஆகாய முத்திரையில் போயிடும். இந்த சக்தி அதிகமாயிட்டா தன்னை போல பேசுவாங்க, தன்னை போல சிரிப்பாங்க, சங்கிலி போட்டு கட்டி வச்சிருப்பாங்க, ஒருத்தர் வளவளவலன்னு பேசிட்டு இருப்பாங்க. ஆகாய சக்தி அதிகமாயிட்டா ஆகாய சக்தி அதிகமாயிட்டா கண்ணு கூசும், கம்மி ஆயிட்டா பார்வை மங்கும். ஆகாய சக்தி அதிகமாயிட்டா காதுல ஒயின்னு ஒரு சத்தம் கேட்கும், பேரிரைச்சல் இருக்கும். குறைஞ்சிட்டா காது கேட்காது. பல்லு கூசும் அதிகமாயிட்டா. ஆகாய சக்தி குறைஞ்சிட்டா பல்லு ஆடும், சுவாசம் அந்த நெ நெடி தெரியாது, சுவை எறும்புகள் வேலை செய்யாது. Cervical problem, C four C ஃபைவ்ல problem, disc bulge, disc dislocation ஆயிடுச்சு, வெயின் கம்ப்ரெஷன். அதே மாதிரி spinal cord, lumbar joint, rheumatoid arthritis, இது எல்லாமே இது ஆகாய முத்திரை பண்ணுனா போயிடும். எலும்பு வகை நோய்களும் கண் பார்வை, காது, சுவை அரும்புகள், நெடி அரும்புகள், மனம் சமாதானமாறுது, மனம் பேதலித்தல், கெண்டைக்கால் இழுத்து பிடித்தல் என வாதம் சம்பந்தப்பட்ட அனைத்தும் இந்த இதில் போகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா காற்று. காற்று சக்தி அதிகமாயிட்டுன்னா கொஞ்ச தூரம் நடந்தாலே மூச்சு வாங்கும். சில பேர்த்துக்கு ஓடாமலே கெஸ் வாங்கும், உக்காந்தா எந்திரிச்சா மூச்சு வாங்கும். அப்போ மூச்சிறைப்பு நோய்கள் காற்று சக்தி அதிகமாயிட்டா வந்துடுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா இது குறைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இழப்பு மாதிரி வந்துடும், மூச்சு விட முடியாது.
அப்புறம் ஆக்சிஜன் சிலிண்டர் வச்சாதான் அவங்க நார்மலுக்கு வருவாங்க. சில பேர்த்துக்கு ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சுன்னா மரணத்தை கூட தழுவலாம். பட் நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டிங்கனாலே ஆஸ்மா, வீசிங், சளி, சைனஸ், தும்மல், இருமல், allergy, T B, blood pressure, heart disease அனைத்தும் நீங்கும். அவ்வளவு அற்புதமானது இந்த சின்முத்திரை, வாயுவுக்கானது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நெருப்பு. நெருப்பு சக்தி அதிகமாயிட்டா உடம்புல உஷ்ணம் அதிகமாகும். காய்ச்சல், பன்றி காய்ச்சல், பறவை காய்ச்சல், டெங்கு ஃபீவர், கொரோனா ஃபீவர், உருமாறிய கொரோனா, ஒமைக்ரான் என நிறைய வந்துடுது. இது குறைஞ்சு போயிடுச்சுன்னா பாடி ஐஸ் ஆகிடும், சில்லுன்னு ஆகிடும், பல்ஸ் டவுன் ஆகிடும். அப்பவும் நம்ம உயிருக்கு ஆபத்து. ஸோ அதை நம்ம சமநிலையில் வச்சுக்கணும். இந்த ஆகாய நெருப்பு சக்தி மட்டும் தனித்தே நிற்கும். நெருப்பு என்பது அருள் பெரும் ஜோதி, பரமாத்மா எப்பவும் தனித்து தான் நிற்பார். இது வந்து பெண்களுக்கு உண்டான கட்டிகள், பாலிசிஸ்டிக் ஓவரி அல்லது நீர்க்கட்டி, நார்க்கட்டி, பிரஸ்ட் கேன்சர், அல்ல எந்த கேன்சராக இருந்தாலும், கொலஸ்ட்ரால் சிஸ்ட், நீங்கள் ஒன்றும் இல்லை அப்படியே வச்சுட்டு உட்காந்துட்டு இருந்தாலே போதும். கட்டி வீக்கம் எதுவாக இருந்தாலும் கரையும். ரொம்ப குளிரால் நடுங்கிற போது கம்பளி தேவையில்லை, அப்படி வச்சுட்டு உட்கார்ந்தாலே கண்டிப்பாக இந்த சக்தியானது உருவாகி உடம்புல எங்கே தேவையற்ற கொழுப்புகள் இருந்தாலும் கட்டிகள் இருந்தாலும் அதையெல்லாம் கரைஞ்சு போயிடும். இது விஞ்ஞானமாக விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மை. கொரோனா டைமில் எல்லாமே லிங்க முத்திரை வைங்கன்னு சொன்னாங்க, அக்னி முத்திரை தான். அப்போ என்ன ஆகும், சளி கட்டி கரைஞ்சிரும். ஸோ அவங்க ஈஸியாக அந்த சளி கட்டி கரைஞ்சதுனாலே லங்ஸ் வந்து நல்லா இயங்க ஆரம்பிக்கும். இது வந்து அக்னி. அடுத்தது நீர். நீர்ச்சத்து அதிகமாயிட்டா உடம்பே வீங்கி இருக்கும். கால் வீங்கும், தொடை வீங்கும், வயிறு வீங்கும், மார்பு வீங்கும், முகமெல்லாம் வீங்கிரும். நீர்ச்சத்து அதிகமாயிட்டுதுன்னா உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாது. நீர்ச்சத்து அதிகமாகிவிட்டால் உடம்புல நீரிழிவு நோய் வந்துடும். ஆக நீரிழிவுங்கிறது சர்க்கரை நோய் வந்துடும். நீர்ச்சத்து ரொம்ப குறைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. நீர்ச்சத்து குறைஞ்சு போயிடுச்சுன்னா ஆண்மை குறைபாடு, பெண்மை குறைபாடு வந்துடும். அந்த குளிர்ச்சி நீர் ஆனது இருந்துக்கிட்டே இருக்கணும். பெண்களுக்கு மாதவிடாய் தள்ளி போதல், அடிவயிற்று வலி, வெள்ளைப்படுதல், இந்த மாதிரியான நோய்கள் எல்லாம் இந்த முத்திரை செய்தாலே சரியாயிடும். இந்த முத்திரைகளை வந்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாள் பண்ணணும், நாற்பத்தெட்டு நிமிஷம் பண்ணணும். இது வந்து பெண்களுக்கான முத்திரை. பெண்கள், ஆண்கள், ஆண்களுக்கு விந்தணு குறைபாடு, மொட்டிலிட்டி இல்லை, மகப்பேறு இல்லை, இது வீரியம் அதிகமாகும். அதே போல் யூரியா, யூரிக் ஆசிட், டயாலிசிஸ் பண்ணுறவங்க, கிரியேட்டினின் அதிகம் அப்படிங்கிறவங்களும் இந்த முத்திரை பண்ணணும். இந்த முத்திரையை பண்ணணும்னா கிட்னியில் ஸ்டோன் இருக்கா கரைஞ்சிரும், கால் பிளாடரில் ஸ்டோன் இருக்கா கரைஞ்சிரும். நீர் சத்து அதிகமாக அதிகமாக தேவையற்ற கழிவுகள் சிறுநீரகம் செயலிழந்து போச்சுனாலும் நீங்கள் இந்த ஜலமுத்திரை தான் பண்ணணும். அந்த உஷ்ணம் உடம்புல உஷ்ணம் அதிகமானா தான் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் அந்த மலட்டுத்தன்மை ஏற்படும். அதிலிருந்து நீக்கிறதுக்கும் இந்த ஜலமுத்திரை பண்ணணும். இது எல்லாம் பண்ணிட்டு கடைசியில தான் நீங்கள் இந்த மாய முத்திரை, மன அமைதிக்கு சொல்லக்கூடிய இந்த மாய முத்திரை, தியானம், மனம் அமைதியாகும், சாந்தமாகும், அப்படிப்பட்ட இந்த முத்திரைகளை பண்ணணும். அந்த சத்யேந்திர சித்தர் பீடத்துக்கு வர்றவங்களுக்கு நாங்கள் இலவசமாக இந்த பயிற்சிகளை கொடுத்துட்டோம்.
இப்ப இந்த நீர் முத்திரைன்னு சொல்லியிருந்தீங்க இல்லையா, அது வந்து இப்ப இந்த வெயில் காலம் அதிகமாயிடுச்சுங்கனால இப்ப அதிகமா பயன்படுத்து.
தாராளமாக இந்த கோடை காலத்தில் ஒவ்வொருவரும் செய்ய வேண்டிய முத்திரை ஜலமுத்திரை. கன்னியாகுமரியில் பார்த்தீங்கன்னா திருவள்ளுவர் ஜலமுத்திரையில தான் இருப்பாங்க. மொத்தத்திலேயே சித்தர்கள், மகான்கள், யோகியர்கள், ஞானியர்கள் எல்லாம் முத்திரையில தான் இருப்பாங்க. அருள் பிரகாச வள்ளலார் சிப்பி முத்திரை, நபிகள் நாயகம் தட்டு முத்திரை, இயேசுநாதர் பிராண முத்திரை, சீரடி பாபா அபயமுத்திரை, விவேகானந்தர் ஆதி முத்திரை. விவேகானந்தர் கைகளை கட்டிட்டு இருக்கிறார்னு நினைக்கிறோம், அல்ல, அவர் கைகளை மட்டும் கட்டல, ஆதிமுத்திரையாக கர்ப்ப முத்திரைய செஞ்சுக்கிட்டு பூமியின் மேற்பரப்பில் இருக்கக்கூடிய பரஸ்பர காந்த அலைவரிசையும் கைகளின் மூலம் ஆதிமுத்திரையின் மூலம் கிடைக்கக்கூடிய பிரபஞ்ச மகாசக்தியினுடைய அலைவரிசையும் கைகளை கட்டுகிற போது பின்னல் அலைகளாக ஊடுருவி ஜீவனை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சிருந்து மனம் அமைதி பெற்று தியான நிலைக்கு சென்றார். அதனால தான் அவர் மனதை கட்டுப்படுத்தியதால் தான் அவர் வாழ்ந்த காலம் குறைவு. இந்த உலகம் உள்ளவரையும் அவர் பெயர் வாழ்ந்து கொண்டே இருக்கும். அதே மகாவீரர் மகாமுத்திரை, ராமகிருஷ்ண பரமஹம்சர் மிர்கி முத்திரை, சர்க்கரைக்கு அற்புதமான மருந்து. கோடி சுவாமிகள் கோபுர முத்திரை, இதய கோளாறு வரவே வராது. இந்த கோபுர முத்திரை நீங்கள் அடிக்கடி பண்ணுறதை பார்த்துருக்கேன். ஒரு நிகழ்வு தொடர்ந்து தொடங்குற போது நீங்கள் கோபுர முத்திரை வச்சுருக்கீங்க, உங்களுக்கு எப்பொழுதுமே இதய கோளாறு வராது. இதெல்லாம் சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ண உண்மை. ஒன்றுமில்லை, யாராவது கேள்வி கேட்டாங்கன்னா நாற்பத்தி எட்டு நிமிஷம் உட்கார சொல்லுங்க, இப்படி கட்ட விரலை வச்சுக்கிட்டு. நாற்பத்தி எட்டாவது நிமிஷம் அவருடைய உடல் அனல் பறக்கும், காய்ச்சல் அப்படி பொங்கி எழும். அப்பத்தான் நான் சொல்றதுல விஞ்ஞானபூர்வமான உண்மை இருக்கிறதுன்னு சொல்லுவாங்க. அதே போல ஜலமுத்திரையை நாற்பத்தெட்டு நிமிஷம் வச்சு பாருங்க. நீங்க என்னதான் வைரம் வாய்ந்த உடம்பாக இருந்தாலும், வைரக்கட்டைன்னு சொன்னாலும் உங்க மூக்கிலிருந்து தண்ணி ஒழுகும். ஏற்கனவே மூக்குல தண்ணி ஒழுகுச்சுன்னா இது நாற்பத்தெட்டு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா உடம்புல ஜன்னி கூட வரும். அவ்வளவு விஞ்ஞான பூர்வம் இதுல மறைஞ்சிருக்குது. அதனாலதான் அந்த காலத்திலிருந்து அருள் பாலிக்கிறதே பிரபஞ்ச மகாசக்தியை எடுத்துக்கிட்டு சித்தர்கள் தங்களுடைய கைகளை முத்திரையால அருள் பாலிக்கிறாங்க. ஆலயத்தில் வழிபடும் தெய்வங்களும் அப்படித்தான்.
ஏதேனும் ஒரு முத்திரையில தான் இருப்பாங்க. ஏன்னா பிரபஞ்ச மகாசக்தியை வாங்கி தான் நமக்கு அருள் பாலிக்க முடியும். பள்ளிவாசல், மசூதி, தேவாலயம், கோவில்கள் எல்லாமே மேலே பார்த்தீங்கன்னா கோபுரம் வச்சுருப்பாங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா அதை வந்து பிரபஞ்ச மகாசக்தி அதனோடு ஊடுருவி உள்ளே போய் விழும். இயேசு ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு பீடம் வச்சுருப்பாங்க. அது மேலே பட்டு எல்லா பக்கம் அங்கே போய் வழிபாடு செய்கிற போது நடக்கும். அதே போல் அது ஊடுருவும். பள்ளிவாசலில் போய் வஜ்ராசனில் உட்காந்து அவங்க துவா பண்ணுவாங்க. அப்படி துவா பண்ணுறதுங்கிறது வழிபாடு செய்தல். அப்போ அவங்களுடைய கைகள் ஏந்தி நின்று பண்ணுற போது அந்த பிரபஞ்ச மகாசக்தியானது அவங்களுக்கு உள்ளே போகும். இந்துக்களும் போய் கைகளை இப்படி வைப்பாங்க. நமஸ்காரம் பண்ணும்போதும் அந்த ஆற்றல் உள்ளே போகும். நான் அதுதான் சொல்கிறேன், ஆலயங்களுக்கு போகாமல், பள்ளிவாசலுக்கு போகாமல், தேவாலயங்களுக்கு போகாமல் உங்கள் இடத்துலையே உங்கள் கைகளையே கோபுரத்தின் கலசமாக்கி பிரபஞ்ச மகாசக்தியை முதல்ல உங்களுக்குள்ள கொண்டு வாங்க. நோய் நொடிகளிலிருந்து விடுதலையாகுங்க. பஞ்சபூத ஆற்றலை அண்டத்தில் உள்ளதே பிண்டத்தில் இருக்கிறது. பிண்டத்தில் இருந்தால் மட்டும் போதுமானது அல்ல, சமநிலையில் வைத்திருக்கணும். சமநிலையில் வச்சிருக்கிறதோட நாம வசிக்கக்கூடிய இடத்துல சமநிலையில இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது. வந்த பிரச்சனை பயந்து ஓடிரும்.
Sunlandல சமைச்சா சக்தி தானா வரும்.
ஜோ ஜோ ஜோ.